தலைச்சேரி ஸ்பெஷல் முட்டை பூர்ஜி ஒன்றினை மரவள்ளிக்கிழங்கு கப்பை பயன்படுத்தி தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். மரவள்ளிக்கிழங்கு இருநூறு கி, முட்டை மூன்று, உப்பு ஒரு சிட்டிகை, மஞ்சள் ஒரு சிட்டிகை, எண்ணெய் மூன்று ஸ்பூன், வெங்காயம் இரண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, கறிவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், மிளகாய் பொடி மைனஸ் ஒன்று ஸ்பூன், மல்லி பொடி ஒரு ஸ்பூன், மிளகு பொடி அரை ஸ்பூன். முதலில் எடுத்துக்கொண்ட மரவள்ளிக்கிழங்கை தோல் நீக்கி சுத்தம் செய்து பின் குக்கர் ஒன்றில் மூழ்கும் அளவு தண்ணீர், உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்து வைத்து ஐந்து விசில் வர வேக வைத்து இறக்கவும். இதனிடையே எடுத்துக்கொண்ட வெங்காயம், பச்சை மிளகாய் ஆகியவற்றை நன்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளவும். அதே நேரம் எடுத்துக்கொண்ட முட்டையை உடைத்து ஒரு கோப்பையில் சேர்த்து நன்கு அடித்து தயாராக எடுத்து வைக்கவும். தற்போது பூர்ஜி தயார் செய்ய கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெயுடன் வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். தொடர்ந்து இதனுடன் இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, மிளகாய் பொடி, மல்லி பொடி, மிளகு பொடி சேர்த்து பச்சை வாசம் நீங்க வதக்கவும். தொடர்ந்து இதனுடன் உடைத்த முட்டை சேர்த்து நன்கு திரள கிளறிவிடவும். இறுதியாக இதனுடன் அவித்த மரவள்ளி கிழங்கை மசித்து சேர்த்து கிளறி எடுக்க சுவையான கப்பா முட்டை பூர்ஜி ரெடி.